அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. அனைத்து ஜோதிட உறவுகளுக்கும், என் தாய் தமிழ் உறவுகளுக்கும், தமிழீழ சொந்தங்களுக்கும், ஜோதிட ஆர்வலர்களுக்கும், பொதுமக்களுக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றியும் வணக்கமும். அனைத்து ஜோதிட சான்றோர்களுக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது ஒரு ஜாதகத்தில் அத்தைக்கு பலன் எடுப்பது எப்படி. அத்தையை பற்றி கேட்பாங்க, கேட்டால் பலன் எடுப்பது எப்படி. இது வந்து முழுக்க முழுக்க ஜோதிட விதிகள் அல்ல, என்னுடைய அனுபவங்கள். உங்களுடைய அனுபவத்தோடு என்னுடைய அனுபவத்தை ஒப்பிட்டு பார்த்து பலன் சொல்ல பழகுங்கள். உங்களுக்கு தெரிந்த கருத்துக்களையும் கமெண்ட்ஸில் குறிப்பிடுங்கள். ஒரு ஜாதகத்தில் அத்தைக்கு காரகன் சுக்கிரன். அந்த சுக்கிரனே தங்கைக்கு காரகன், சித்திக்கு காரகன், மனைவிக்கு காரகன். அத்தைக்குரிய பாவகம் பதினோராம் பாவகம். ஜாதகத்தில் ஒரு பாவக அதிபதியையும் அதன் காரக கிரகத்தையும் ஒப்பிட்டு பார்த்து பலன் எடுக்க வேண்டும். அதுதான் அற்புதமான நுட்பமான வழி. அந்த வகையில் இன்னைக்கு அத்தையை பற்றி நம்ம பலன் எடுக்க போகிறோம். அத்தையை பற்றி எப்படி தெரிஞ்சு கொள்வது அப்படிங்கிறது தான். பொதுவாக ஒரு ஜாதகத்தில் சுக்கிரன் எந்த லக்கணமாக இருந்தாலும் சரி, சுக்கிரன் ஆறு எட்டு பனிரெண்டில் மறைந்து விட்டால் அத்தை குடும்பத்தில் ஒரு நல்ல உறவுமுறை இருப்பது கடினம். ஆறு எட்டு பன்னிரெண்டு சுக்கிரன் மறைந்தால் அத்தை வீட்டில் பெண் எடுப்பதும் கடினம். அத்தை வீட்டில் பெண் அமைவதில்லை. ஒருவேளை சகோதரி வீட்டில் எடுக்கலாம், ஆனால் அத்தை வீட்டோடு தொடர்புகள் நல்ல உறவாக இல்லை காலம் முழுக்க. ஆனால் இந்த மேச லக்கணத்துக்கு மட்டும், இப்போ தனுசு லக்கணத்துக்கு போட்டிருக்கோம், சுக்கிரன் எட் ஆறில் எட்டில் பன்னிரெண்டுல தான் அத்தை வீட்டில் பெண் எடுக்க முடியவில்லை, அத்தை வீட்டோடு நல்ல உறவு முறை இல்லை. ஆனால் மேச லக்கணத்துக்கு மட்டும் சுக்கிரன் பனிரெண்டில் மறைந்தால் அத்தை வீட்டோடு நல்ல உறவு இருக்கிறது. அதுக்கு மட்டும் விதிவிலக்கு. ஏன்னா மேசத்துக்கு சுக்கிரன் பன்னிரெண்டில் மறைந்தால் யோகம். அதனால் அந்த அடிப்படையில் சுக்கிரன் இருப்பது சிறப்பு மேசத்திற்கு. அதனால் அத்தை வீட்டோடு நல்ல உறவு இருக்குது. அத்தை வீட்டோடு பெண் எடுக்க முடிவதில்லை. அடுத்து அப்படி என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி யாருடைய ஜாதகத்திலும் சுக்கிரன் ஆறு எட்டு பன்னிரெண்டில் மறைந்து விட்டால் அத்தை வீடு தொடக்கத்தில் ஓஹோவென்று வாழ்கிறார்கள், அதாவது சிறப்பாக வாழ்கிறார்கள். ஆனால் கடைசி காலத்தில் அவர்கள் வாழ்க்கை சிறப்பாக இல்லை. அத்தை வீடு மிகவும் பின்தங்கி விடுகிறது. இந்த ரெண்டு கருத்துக்கள்.
அதே மாதிரி சுக்கிரன் வந்து இப்போ ஆறு எட்டு பன்னெண்டு சொல்லியாச்சு, ஆறு எட்டு பன்னெண்டு சொல்லியாச்சு. அடுத்து அப்படி பார்த்தீங்கன்னா சுக்கிரன் வந்து ஒன்று நாலு ஏழு பத்து ஒன்று அஞ்சு ஒம்பது திரிகோணத்தில் இருக்கார். அத்தை வீட்டில் பெண் எடுக்கலாமா? அவர் நின்ற நட்சத்திர அதிபதி சுக்கிரன் கேந்திர திரிகோண வீடுகள் என்றாலும் அவர் நின்ற நட்சத்திர அதிபதி கெட்டு போனால் அத்தை வீட்டில் பலன் எடுக்க பெண் எடுக்க முடிவதில்லை. அத்தை வீட்டோடு சிறப்பான உறவு முறை இல்லை. அதே போல சுக்கிரனுக்கு அடுத்து கேது, நாடி முறைப்படி சுக்கிரனுக்கு அடுத்து கேது, இது போல இருந்தாலும் அத்தை வீட்டில் பெண் எடுக்க முடிவதில்லை. அத்தை வீட்டோடு நல்ல உறவு இல்லை. சந்திரனா அம்மா, சுக்கிரனா அத்தை. இந்த சுக்கிரனும் சந்திரனும் ஆறு எட்டாக இருந்தால் அத்தைக்கும் அம்மாவுக்கும் உறவு என்பது அவ்வளவு மேன்மையானதாக இருக்காது, அவ்வளவு அந்யோன்யமாக இருக்காது. தொடர்பு எல்லைக்கு அப்பால் தான் இருப்பார்கள். எப்போதோ சந்தித்துக் கொள்வார்கள், எப்போதோ பேசிக்கொள்வார்கள் என்ற நிலையில்தான் அத்தைக்கும் அம்மாவுக்கும் உறவு முறை இருக்கும். நாளைக்கு இந்த பெண் ஜாதகமாக இருந்தால் இவர் மாமியார் வீட்டுக்கு போனால் மாமியாருக்கும் இவருக்கும் இப்படி தான் இருக்கும். ஏன்னா சந்திரன் அந்த பிறந்த வீட்டிலேருந்து புகுந்த வீட்டுக்கு போனால் மாமியாராக மாறிடுவார், சுக்கிரன் அந்த ஜாதகியாக மாறிவிடுவார். அதனால் சந்திரனும் சுக்கிரனும் ஆறெட்டாக இருந்தாலும் அத்தையோடு அம்மாவுக்கு அவ்வளோ உறவு சிறப்பாக இருப்பதில்லை. அதே மாதிரி இந்த லக்கணத்துக்கு ஆறு எட்டு பன்னெண்டுல சுக்கிரன் எந்த ஜாதகருக்கு ஆணாயினும் பெண்ணாயினும் சரி ஆறு எட்டு பன்னிரெண்டுல சுக்கிரன் நின்றால் அத்தையோட வாரிசு, அத்தையோட ஆண் வாரிசு ஒன்று தரிகட்டு போய்விடுகிறது. அந்த குடும்பத்திற்கு ஏதேனும் ஒரு வகையில் அவமானத்தை, ஆண் ஜாதகமாக இருந்தாலும் சரி பெண் ஜாதகமாக இருந்தாலும் சரி, அந்த குடும்பத்திற்கு ஏதேனும் ஒரு அவமானத்தை இந்த சுக்கிரன் மறைவது கொடுத்து விடுகிறது. அடுத்து அப்படி எந்த லக்கணமாக இருந்தாலும் லக்கணத்துக்கு பதினோராம் இடத்தில் லக்கணத்திற்கு பதினோராம் இடத்தில் செவ்வாய் சூரியன் இருந்தால் அத்தை தீர்க்க சுமங்கலியாக வாழ்வது இல்லை, மாங்கல்ய தோஷம் வந்து விடுகிறது. இது கவனிக்கத்தக்க விஷயம். உங்கள் அனுபவத்தில் ஒப்பிட்டு பார்த்து அறிந்து கொள்ளுங்கள்.
சரி, இப்போ அத்தையை சொல்லிட்டோம். அப்படியே இதில் கொஞ்சம் மாமனையும் சேர்த்துக்கலாம். அத்தையை வீட்டில் பெண் எடுக்க முடியவில்லை, அத்தை வீட்டோட நல்லுறவு இருப்பதில்லை. இப்போ இப்படி போட்டீங்கன்னா சுக்கிரன் முதலாவதாக, மாமன் காரகன் புதன் இரண்டாவதாக, தடைக்காரகன் கேது மூன்றாக, ஒரே கட்டத்தில் இருந்தாலும் சரி மூன்று கட்டங்களில் இருந்தாலும் சரி அத்தை வீட்டிலும் மாமன் வீட்டிலும் பெண் எடுக்க முடிவதில்லை அப்படின்னு நம்ம பலன் தெரிஞ்சுக்கலாம். இப்போ அடுத்த வாட்டி பார்த்தீங்கன்னா அத்தை உண்டா இல்லையா? அத்தை ஜாதகருக்கு அத்தை உண்டா இல்லையா? இந்த ஜாதகருக்கு அத்தை உண்டா இல்லையா? அத்தைக்கு பதினோராம் பாவகத்தை பார்க்கணும், பதினோராம் பாவக அதிபதியை பார்க்கணும், காரகர் சுக்கிரனை பார்க்கணும். இந்த ஜாதகருக்கு அத்தை இல்லை, அப்பாவோட அத்தை பிறக்கவில்லை. என்னன்னு கேட்டீங்கன்னா முதல்ல பதினோராம் பாவாதிபதியை தான் பார்க்கணும். புதன், அவர் நின்ற நட்சத்திர அதிபதி திருவோணம், சந்திரன் நீசம், பதினோராம் இடம் பலம் இழந்து விட்டது. அடுத்து காரகர் சுக்கிரன். இந்த சுக்கிரன் வந்து நின்ற நட்சத்திர அதிபதி சதய நட்சத்திரம், ராகு நீசம். இந்த ஜாதகருக்கு அத்தை இல்லை. இப்ப இந்த ஜாதகருக்கு அத்தை உண்டா இல்லையா? காரக சுக்கிரன் பனிரெண்டில் மறைந்து விட்டார். புதன் பதினொன்னுல ஆட்சி பெற்றிருக்கார். இந்த இடத்துலையும் கவனிக்கணும். சுக்கிரன் என்ற நட்சத்திர அதிபதி பூசம், சனி எட்டில் மறைந்து விட்டார். பதினோராம் இட அதிபதி ஆட்சி, அவர் பெற்ற சாரநாதன் குரு நீசம் அடைந்து விட்டார். இந்த ஜாதகருக்கும் அத்தை இல்லை. இப்ப இந்த ஜாதகத்துல பதினோராம் இட அதிபதி செவ்வாய், அவர் நட்பு வீட்டில் இருக்கார். அத்தை காரகன் சுக்கிரன் ஆட்சி வீட்டில் இருக்கார். இந்த ஜாதகருக்கு அத்தை உண்டா இல்லையா அப்படின்னா இந்த செவ்வாய் கண்டாந்திர நட்சத்திரம் ஏறிவிட்டார். ரேவதி நான்காம் பாதம் கண்டாந்திர நட்சத்திரம் ஏறி பதினோராம் இடம் பலம் இழந்து விட்டது. அதனால் அத்தை பாவகம் கெட்டுவிட்டது. சுக்கிரன் பெற்றது அந்த செவ்வாய் சாரம், செவ்வாய் கண்டாந்திர நட்சத்திரம். இந்த ஜாதகருக்கு அத்தை இல்லை.
இந்த ஜாதகத்தில் பதினோராம் பாவக அதிபதி சூரியன், அத்தை காரகன் சுக்கிரன். இந்த சுக்கிரன் வந்து செவ்வாய் சாரம் பெற்று செவ்வாய் எட்டுல மறைஞ்சிட்டார். ஆனால் இந்த பதினோராம் இட அதிபதி சூரியன் சுயசாரம் பெற்று உச்ச வீட்டில் நிற்கின்றார். இவருக்கு அத்தை ஒன்று உண்டு. இப்படி பதினோராம் பாவகத்தையும் பதினோராம் அதிபதி பெற்ற சாரத்தையும் சுக்கிரனையும் சுக்கிரன் பெற்ற சாரத்தையும் ஆராய்ந்து பார்த்து விரைந்து பலனெடுக்க கற்றுக்கொண்டால் அத்தை எத்தனை பேர், அப்பாவுடன் பிறந்த அத்தை எத்தனை பேர், அத்தையோட வாழ்க்கை முறை எப்படி, அப்படி அத்தைக்கு திருமண வாழ்க்கை எப்படி, அத்தைக்கு எத்தனை புத்திரம் அனைத்தும் சொல்ல முடியும். இந்த காரக கிரக உறவு முறைகளை பற்றி நாம் நிறைய தெரிந்து வைத்துக்கொண்டு பலன் சொன்னால் ஜோதிடம் இனிக்கும். முடிவா எல்லாமே என்னுடைய அனுபவம் தான். என்னுடைய அனுபவத்தில் என்ன தெரிஞ்சிட்டேன்னு கேட்டீங்கன்னா, லக்கணத்துக்கு ஆறுல எட்டுல சுக்கிரன் என்றால் அவருடைய அத்தைக்கு ரெண்டு தாரம். ஒரு ரெண்டு அத்தை இருந்தால் ஒரு அத்தை ரெண்டாம் தாரமாக வாழ்க்கப்பட்டுரும். ரெண்டு அத்தை இருந்தால் ஒரு அத்தை கணவனுக்கு முன்னதாக இறந்து விடுகிறது, ஒரு அத்தை கணவன் முன்னதாக இறந்து விடுகிறார். எந்த லக்கணமாக இருந்தாலும் சரி, சுக்கிரன் ஆறு எட்டு பனிரெண்டுல மறையும் போது, இதுல நான் தெரிஞ்சுக்கிட்டது ஆறு எட்டு பன்னெண்டுல சுக்கிரன் மறையும் போது அத்தை வீட்டுக்காரர் முன்னதாக இறந்து விடுகிறார். ஏன் சுக்கிரன் தான் மறையுது, ஏன் அத்தை வீட்டுக்காரரை இறக்கணும் அப்படின்னா, அத்தை உயிரோடு இருந்து ஆறு எட்டு பன்னெண்டு பாவகங்களின் காரகத்துவங்களை அனுபவிக்க வேண்டும், அவர்கள் வாழ்நாளில் கஷ்டப்பட்டு இறக்க வேண்டும். இதுதான் அவங்களுடைய விதி. அதனால தான் சுக்கிரன் மறைந்துட்டால் கணவனை இழந்து இறுதி காலத்தில் அவர்கள் மிகவும் துன்பப்பட்டு இறக்கிறார்கள். மகனோ மகளோ உதவி செய்ய முடியாமல் அல்லது நோய்வாய்ப்பட்டு உபத்திரத்தின் பேரில் அவர்கள் கடைசியாக தங்களுடைய வாழ்க்கையை முடித்துக் கொள்கிறார்கள். இதுதான் நான் அறிந்த என்னுடைய அனுபவ ஆய்வு. பிடித்திருந்தால் லைக் செய்க, அல்லது உங்களது கருத்துக்களை பதிவிடுக, அடுத்தவர்களுக்கு ஷேர் செய்க, சப்ஸ்கிரைப் செய்க, லைக் செய்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன்.